வணக்கம் மக்களே, குடும்ப அட்டை ரத்தாகி விடுமாம். ரேஷன் கார்டுக்கு வந்த முக்கிய தகவல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியான முக்கிய தகவல் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ரேஷன் கார்டு ரேஷன் கார்டு என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அடையாள அட்டையாக பயன்படுத்திட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு மூலிமா இலவசமாக வந்து அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ரேஷன் கார்டை பயன்படுத்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிச்சிருக்கோம், பொங்கல் பரிசு தொகுப்பு, எந்த ஒரு அரசு நலத்திட்டங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டை பொருட்படுத்தி தான் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கார்டை வந்து நம்ம பார்த்திங்கன்னா அந்நியாவசியமாக, அதாவது அத்தி அந்நியாவசியமாக யூஸ் பண்ணக்கூடாது, மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் பொருட்களை வாங்கி வெளியில் கள்ளச்சந்தையில் விற்பதாக அரசுக்கு நிறைய தகவல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அரிசி வாங்கி அரிசி இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த அரிசியை வாங்கி வந்து பார்த்திங்கன்னா கிலோ அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு வந்து பார்த்திங்கன்னா வேறு யாருக்காவது விற்கிறதா வந்து நிறைய தகவல் வந்திருக்கு. அந்த மாதிரி வி விற்பதும் வாங்குவதும் இரண்டுமே குற்றம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அரிசியோ பருப்போ சர்க்கரையோ எண்ணெயோ எந்த ஒரு பொருட்களையுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சந்தையில், அதாவது கள்ளச்சந்தையில் விற்பதும், அது மட்டும் இல்லாமல் விற்பதை வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக பிடிச்சிட்டாங்கன்னா அவர்களோட ரேஷன் கார்டு ரத்தாகிவிடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே அவங்களுக்கு ரேஷன் கார்டே அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வாங்குபவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்டனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கேற்ற தண்டனை வழங்கப்படும். வாங்குறவங்களுக்கும் தப்பு தான், அதனால் அவங்களுக்கும் தண்டனை இருக்கும். விற்பவர்களுக்கு வந்து ரேஷன் கார்டு ரத்தாகிவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ரேஷன் பொருட்களை விற்பதும் வாங்குவதும் ரெண்டுமே குற்றம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.